உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. ஒரு அழகான திங்கட்கிழமை காலை பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை மாதம். இன்றைய நாளுக்கான பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இருக்கலாம். அலுவலக வேலையாக அலைச்சலும் இருக்கும். சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் இன்று அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று அலைச்சலையும் எதிர்பார்க்கலாம். மேஷராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் குறைவாகவே இருக்கும். நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல ஒரு செய்திகள் வருவதும் மற்றும் நண்பர்களை சந்திப்பதும் மனதிற்கு ஆனந்தத்தை தரும்.
மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் மற்றும் சிவன் ஆலயத்தில் நெய் தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், சந்திரனின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் இருப்பது இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் சற்று செலவை அதிகரிக்கலாம். இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகளை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன போராட்டங்கள் நிறைந்த நாளாக அமையும். இன்று மாலை நேரத்தில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு நிகழ்வுகள் இருக்கலாம், அல்லது நல்ல செய்திகள் வரலாம். நீண்ட நாளாக வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் உங்களுக்கு சாதகமான சில தீர்ப்புகள் வரலாம். இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரனின் சஞ்சாரம் செலவையும் அதிகரிக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை தர நண்பர்களின் ஆலோசனைகள் சிறந்ததாக அமையும். துலாம் ராசி நேயர்கள் இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாளில் வியாபாரங்கள் நன்றாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றியும் தரும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். திங்கட்கிழமை காலை பொழுதில் நல்ல செய்திகள் வருவது உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். விநாயகரின் வழிபாடு இன்று உங்களுக்கு சிறப்பான ஒன்றை தரலாம். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களுக்கு பிறகு பண விவகாரங்களில் ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று திங்கட்கிழமை நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று திருவோணத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு மனதிற்கு அமைதியை தரும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் இன்று மகர ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்களில் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அலைச்சலை தரலாம். சனி பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது சற்று உடல் சோர்வை ஏற்படுத்தும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் தன லாபத்தை கொடுக்கும். இன்று கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சந்திரன் லாபத்தில் இருப்பதனால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக தன லாபங்கள் கிடைக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
லக்னத்தில் சூரியன் உச்சமாக அல்லது ஆட்சியாக பெற்றால் எந்த மாதிரியாக நன்மைகள் கிடைக்கும்?
இப்போ லக்னத்தில் சூரியன் உச்சன் அப்படின்னா மேஷ லக்னம், அண்ட் ஆட்சி அப்படின்னா சிம்ம லக்னம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேஷ லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் எடுத்துக்கலாம். இது வந்து அவங்களுக்கு சூரியன் அதில் உச்சபலம் பெற்றிருந்தா அவங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் வைஸ் அவங்களுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா அஸ்வினி வந்து ஆரம்ப தசா காலமே வந்து கேது தசா ஆரம்ப கால தசையாக அவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் அவங்களுடைய சூரிய தசா வரும்பொழுது இப்போ கேது வந்ததுன்னா அப்புறம் சுக்கிரன் இருபது வருஷம் இருக்கும், அப்புறம் சூரிய தசா வரும். ஸோ அவங்களுக்கு அந்த சூரிய தசா ரொம்ப நல்ல நன்மையை வந்து தரும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ ஆரம்ப தசா கேதுவாக இருக்கும்போது அது நல்லது பண்ணலைன்னா கூட சூரிய தசா வரும்போது அவங்களுக்கு நன்மையை தரும்.
அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திற்கு எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ராகுதசா காலத்தில் ராகுதசா சூரிய புக்தியோ அல்லது சூரியதசா காலத்தில் அவங்களுக்கு ராகு புக்தியோ அந்த அளவுக்கு நல்லதை பண்ணாது. அண்ட் பரணி நட்சத்திரம் பொதுவாகவே உஷ்ணத்தை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு கொஞ்சம் அதில் பாதிக்கப்படலாம். செவ்வாயின் ஆதிக்கம் அவங்களுக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கும் பரணிக்கு வந்து பார்த்திங்கன்னா. அடுத்தது வந்து நமக்கு கிருத்திகா நட்சத்திரம். இவங்களுக்கு சூரியன் உச்சமாக இருந்து இந்த கிருத்திகா நட்சத்திரத்திற்கு வந்து லைஃப்பில் நிறைய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லக்னத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறது மேஷம். அடுத்தது ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது சிம்மம். சிம்மத்தில் வந்து உங்களுக்கு அதே மக நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னா கேது. அண்ட் மக நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த ஒரு கம்பீரம் அப்படிங்கிறது அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக வரும். அடுத்தது நீங்கள் நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னா லக்னம் வந்து சப்போஸ் உங்களுக்கு பூரத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த சூரியதசால, ஏன்னா சுக்கிரன் தான் அவங்களுக்கு வரும். ஸோ சூரியதசா அவங்க பார்க்க மாட்டாங்க. சுக்கிர பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசா பேலன்ஸ் ஆரம்பிக்கும் பொழுது ஜென்ரலி அவங்க லைஃப்பில் சூரியதசா பார்க்கறது கஷ்டம்தான். ஸோ அவங்களுக்கு அந்த சிம்ம லக்னம் அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு அத்தாரிட்டேட்டிவ் பர்சனாக இருக்கலாம். அண்ட் அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கலாம். அடுத்தது உத்திரம். உத்திரம்க்கு வந்து சூரியதசா பேலன்ஸ் வரும்பொழுது அவங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு இப்போ சூரியன் ராகுவோட எல்லாம் சேர்ந்துருக்குன்னா அப்பாவின் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கும், இல்லை ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்க அப்பாவை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். இது எல்லாமே நான் ஜென்ரலைஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கேனே தவிர எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. There are certain other aspects எப்போவுமே பலன்கள் சொல்லும் பொழுது. இப்போ சூரியன் மேஷத்துலேயும் சரி சிம்மத்துலேயும் சரி ஆட்சி மற்றும் உச்சன் இது ரெண்டுமே வந்து ஒரு கம்பீரத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். ஸோ எனி பர்சன் மேஷ லக்னம் வித் சூரியன் உச்சன் அண்ட் சிம்ம லக்னம் வித் சூரியன் ஆட்சினா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் அண்ட் அவங்களுக்கு அந்த கம்பீரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ஒரு திங்கட்கிழமை காலை பொழுது நல்ல ஒரு சுறுசுறுப்பான இருக்க வேண்டிய ஒரு நாளில் நல்ல ராசி பலனை கேட்டீங்க, பரிகாரம் கேட்டீங்க. அண்ட் இன்னைக்கு நமக்கு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி சூரியன் பற்றியும் பேசியாச்சு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.